பாம்புகள் பாதுகாக்கிற நடுக்கடல்ல இருக்கிற ஒரு இந்து கோவில். அது என்னன்னு தெரியுமாங்க? அந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமா? இந்தோனேஷியாவோட பாலின் கடற்கரை பகுதியில கடலுக்கு நடுவே பாறையால கட்டப்பட்டிருக்கிற இந்த ஆலயம் தாங்க தன்னாலட். இது வந்து கடலோட மண் அரிப்பு ஏற்படுறதால இந்த பாறை வந்து நடுக்கடலுக்குள் போயிடுச்சு. ஸோ இந்த கோவிலை தான் பெரிய ஒரு ராஜநாகம், ஜெயண்ட் ஸ்னேக் அப்படின்னு சொல்லாங்க. அந்த ஒரு பாம்பு வந்து இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்குங்க. இந்த கோவில் பாலி பகுதியில இருக்கிற கடல்ல கட்டப்பட்ட ஏழு கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஏழு கோவில்கள்லையும் ஒண்ணுல இருந்து பார்த்தா அடுத்த அடுத்த கோவில்களோட அமைப்பு வந்து தெரியும் வர மாதிரி அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவில்களை பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக பெருமளவில் சேதம் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஏற்பட்ட பெரிய புயலால இந்த கோவில் வந்து பெருமளவிற்கு சேதம் ஏற்பட்டு இந்தோனேஷியாவோட சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இடிஞ்சே விழுந்துச்சுங்க. அதோட இந்த கோவில் இருக்கிற இடம் வந்து ரொம்ப அபாயகரமான பகுதியாகவும் மாறிடுச்சு. இந்த கோவிலோட சேதமடைஞ்ச பாகங்களை சரி செய்ய ஜப்பான் வந்து இந்தோனேஷியாவுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த கோவில் வந்து ஒரு செம்மையா ஒரு அழகா மாற்றமா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த கோவில் வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுல நிரித் அப்படின்றவரால கட்டப்பட்டிருக்கு. இந்த பகுதி வழியா அவர் நடந்து வரப்ப இந்த பகுதியோட அழகை பார்த்து பிரமிச்சு அங்கேயே ஒரு நைட் தங்கினதாகவும், மறுநாள் இந்த பகுதியில இருக்கிற மீனவர்கள் கிட்ட இந்த பகுதியில நீர் கடவுளுக்கா ஒரு கோயில் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த கோவிலையே உருவாக்கியிருக்காருங்க. இந்த கோவிலோட பாதுகாப்புக்காகவும் பல தீய மனிதர்களும் தீய ஆவிகளிடந்து இந்த கோவிலை பாதுகாக்கவும் இந்த கோவிலுக்கு அடியில அதிக விஷத்தன்மை வாய்ந்திருக்கிற பாம்புகள் வாழ்ந்து வருவதாகவும், அந்த பாம்புகள் தான் இந்த கோவிலை ரொம்ப வருஷமா பாதுகாத்துக்கிட்டு வர்றதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த கோவில்ல பாம்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா தெரியல. அப்படி இருந்தா இந்த கோவிலை காக்க பாம்புகள் ஏன் இருக்கணும்? அப்படி என்னதான் அந்த கோவில்ல இருக்கு? இந்த கோவில்ல பாம்புகள் இருந்தா அந்த கோவில்ல இப்ப பண மதிப்புள்ள ஏதேனும் பொருட்கள் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் இன்னுமே நிறைய மர்மத்துக்குரியதாகவே இருக்குதுங்க. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வேறொரு புதிய மர்ம பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.